ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் குழம்பு எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற நேரம் நம்ம ஈஸியாக வைக்கக்கூடிய verum puli rasam எப்படி வைக்கலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த verum puli rasam பார்த்திங்கன்னா குழம்பு எதுவுமே தேவையில்லை, இது மட்டும் இருந்தாலே போதும். வத்தல், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், துவையல், அது கூட பார்த்திங்கன்னா முட்டை பொரியல், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தாலே போதும், நம்ம அவ்வளோ சாதம் சாப்பிட முடியும். அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அந்த puli rasam. அப்படிப்பட்ட அந்த puli rasam எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். verum puli rasam வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும்
ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு நுள்ளு வெந்தயம், மூணு வரமிளகாய் எடுத்து ஒன்று ரெண்டுமா பிச்சு சேர்த்துக்கலாம். கூட வாசனைக்காக கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்குவோம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நறுக்கியது சேர்த்துக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ புளி ரசத்துக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட பொடிகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ சின்ன எலுமிச்சம்பழ சைஸ்ல புளி எடுத்து சுடுதண்ணில ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இந்த தண்ணியை சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வெறும் புளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருவோம். பாருங்க, இப்ப நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி சதைச்சு சேர்த்துக்குவோம். பூண்டு பல்லு சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இனி இதுக்கு வந்து மூடி போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுவோம். நல்லா சுண்டி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி நமக்கு verum puli rasam ரெடி. பாருங்க, puli rasam நல்லா வத்தி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வத்தினால் போதும். இப்போ நாலஞ்சு கருவேப்பிலை இலைகள் எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்க, verum puli rasam ரெடி ஆயிடுச்சு. குழம்புக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு திங்க் பண்ற நேரத்துல இந்த மாதிரி ஒரு verum puli rasam வச்சுட்டு காரசாரமா உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் பொரியல், மீன் வறுவல் இந்த மாதிரி வச்சுக்கலாம். கூடவே வந்து வடகம், அப்பளம் என்ன இருக்கோ அதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது அருமையான ஒரு சாப்பாடாக இருக்கும். நீங்களும் இது போல ட்ரை பண்ணி பாருங்க. நான் பண்ணியிருக்க இந்த verum puli rasam உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.